பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஏழு. ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அனுதினமும் எங்களை ஆசீர்வதிக்க விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் எங்கள் நடுவில் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எவ்வகை போராட்டங்களிலும் நாங்கள் தங்களையே அர்ப்பணித்து எங்களுடைய வாழ்க்கையிலே சாத்தானுடைய கரத்தில் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக அணு தினமும் எங்களை வேலியடைத்து பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு நேரத்திலே நாங்கள் படுக்கை அறைக்குள் கடந்து செல்லும் பொழுது எங்களுக்கு எதிராய் போராடக்கூடிய சாத்தானை வல்லமையான உமது வான தூதர்களை கொண்டு அவர்களுடைய செயல்களை முறியடித்து எங்களை பாதுகாக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய நோய் நொடிகளை எல்லாம் குணமாக்கி எங்களை உமது அன்பு பிள்ளைகளாக உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் அல்லவா? நாங்கள் அனைவரும் உமது அன்பு தம்பி தங்கைகள் அல்லவா? ஆண்டவரே, நீர் இந்த நாளில் எங்களோடு கூட இருக்கிறபடினால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய், பேறு பெற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். இந்த நாளை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்களை ஒப்பு கொடுக்கின்றோம், வேலைகளை ஒப்பு கொடுக்கின்றோம், எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்பு கொடுக்கின்றோம், சந்திக்கக்கூடிய நபர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களோடு உமது வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு என் ஆண்டவருக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் அதிகாலையிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வையை இழப்பானே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று. ஆம் தகப்பனே, இந்த உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இழந்து விட்டால் எங்களால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வாழ்ந்திருக்க முடியாது. எனவேதான் அணு தினமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு அற்புதங்களை செய்வார் என்கின்ற எண்ணங்களோடும் உம்மை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, அநேக நேரங்களில் எங்களுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கின்றன. எங்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் வராதபடி இருப்பதற்கு காரணம் எங்களுடைய பாவ பழக்க வழக்கங்கள், எங்களுடைய பாவ சிந்தனைகள், பாவ செயல்கள், உம்மை நோக்கி இருக்காமல் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், என் ஆண்டவரை தேடாமல் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சொந்த நாட்டத்தின்படியும் ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம், எங்களுக்கு படிப்பு இருக்கின்றது, பணம் இருக்கின்றது, செல்வம் இருக்கின்றது, நாங்கள் எதை செய்தாலும் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்திருப்போம் என்கின்ற ஒரு தற்பெருமையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தில் உழந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த தலைமுறையினரை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றாமல் போலி வாக்குகளை வாக்குறுதிகளை கொடுத்து இந்த உலகத்திலே ஒவ்வொருவரையும் ஏமாற்றி பிழைத்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொய் சொல்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கெட்ட வார்த்தைகளை பேசி மற்றவர்களை காயப்படுத்துகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எல்லோரையும் நீர் தொடுவீராக. எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து அவருடைய பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை கொடுத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது பிள்ளைகளாய் நீர் அவர்களை சேர்த்து விட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் நம்பிக்கைக்குரியவர். உமது அன்பு பிள்ளைகள் உம்மை தேடி வரும் பொழுது நீர் கைவிடாத தெய்வமாக இருக்கின்றீர். உம்மை நம்பியே அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது உமது இரக்கத்தினாலும் உமது கிருபையினாலும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவேதான் நாங்கள் வாசிக்கின்றோம் உரோமியர் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையிலே, ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று. ஆம் தகப்பனே, உமது பெயரை அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் மன்றாடி ஜெபிக்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் மீட்பு பெற்றவர்களாக இருப்போம். எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள ஒரு பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் எங்களால் வாழ்ந்திருக்க முடியும் தகப்பனே.
ஆனாலும் ஆண்டவரே, நாங்கள் வாழக்கூடிய நாட்களிலே மனிதர்களுக்கு எதிராக போராட்டம் இருக்கின்றது, சாத்தானுடைய செயல்களுக்கு எதிராக போட்டா போராட்டம் இருக்கின்றது. ஆண்டவரே, மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தி மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய வேளையிலே நாங்களும் எங்களையே இழந்து போய் விடுகின்றோம். ஏனென்றால் யார் யாருக்கெல்லாம் உதவி செய்திருக்கிறோமோ அவர்களே எங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆம் தகப்பனே, ரோமையர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராக இருப்பவர் யார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்கள் சார்பாக இருக்கும் பொழுது எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தீய செயல்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நடத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீரே எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து இந்த நேரத்திலே இந்த நாளிலே உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுப்பீராக. ஏதோ ஒரு தேவையோடு அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாராம், என் ஆண்டவர் என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க மாட்டாராம், என் ஆண்டவர் என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தவர்களை பெருக பண்ண மாட்டாராம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்க மாட்டாராம், திருமண தடைகளை எடுத்து மாற்ற மாட்டாராம், பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழாதா என்கின்ற எண்ணத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. நீர் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு பிள்ளைகளாக, என் அன்பு தம்பி தங்கைகளாக, என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக, என் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்று வாழக்கூடியவர்களாக உருமாறி விடுவார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எந்த பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் கேட்க மறுக்கக்கூடிய தெய்வம் இல்லை. ஆனால் நாங்கள் செய்த பாவங்களும் குற்ற பலிகளும் எங்களுக்கு முன்பாக நின்றும் எங்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வராதபடி தடையாக இருக்கின்றது. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். புரோஸ்டேட் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக.
உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் பரிசுத்தம் அடைந்து அவர்கள் தொடப்பட்டு குணம் அடைந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்வார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் தகப்பனே, இந்த நேரத்திலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசி பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து உமது அன்பு மகனுடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக் கொடுத்து பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் திரு குடும்பமாய் சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.